GCinema நேயர்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே ஏதாவது ஒரு கண்டென்ட்டை ஃபஸ்ட்டு ஒரு கேள்வியாக கேட்டு அடுத்து ஒரு பதிலாக சொல்லுவோம். அந்த ஒரு விதத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு கண்டென்ட்டை பண்ணிடலாம்டா அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம சேனலே இன்னொரு ஆங்கர் ராதிகா அப்படின்னு இருப்பாங்க. நீங்கள் ஒரு மோனலாக் பார்த்துருப்பீங்க, நேற்று வீடியோவை போயிருக்கோம். அவங்களே எல்லா அப்டேட்டையுமே சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ நம்ம என்னத்தரா சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதில் அவங்க விட்டு நிறையா கண்டென்ட்டை பேசலாம்னு சொல்லி இந்த பக்கம் திரும்பினா நம்ம மணிமேகலை அக்காவும் priyanka அக்காவும் ஒரு பக்கம் சண்டை போட்டுருக்காங்க. அந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓடுது.
ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போட ரொம்ப தவறா பேசிருப்பாங்க வச்சுக்காதீங்க.
சரி ஓகேன்னு சொல்லி இந்த பக்கம் திரும்பணும் அப்படின்னா நம்ம சுசித்ரா வைரமுத்து இவங்களோட ஒரு பிரச்சனை, இந்த பேண்டீன் ஷாம்பு.
வாய்ஸ்ல ஒரு காமம் இருக்குமாம். உங்க வாய்ஸை கேட்டு நான் பைத்தியமாயிட்டேம்மா.
காலம் போன காலத்தில் பேண்டீனுக்கு மார்க்கெட்டிங் பண்ணிட்டாங்க, அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி மேலே கொஞ்சம் அண்ணாந்து யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனில் பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ணுற விஜய் சேதுபதி உள்ளே போகிற கண்டஸ்டன்ட் யார் தெரியுமா, ஜோயா கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க, திவாகர் கையெழுத்து போட்டாருன்னு அதை ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே இது இங்கே போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே கீழே குனிஞ்சு யோசித்தோம் அப்படின்னா கோட் வந்து குறிப்பிட்ட வசூலை கொடுக்கல, கோட் வந்து லாஸ் ஆகிடுச்சு, ஏஜிஎஸ் பிரச்சனையாக சொல்லி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு வன்ம குடோன்களாக பிரச்சனைகளாகவே போயிட்டு இருக்கு, நெகட்டிவாகவே இருக்குது. இந்த கண்டென்ட்டை நம்ம யோசிச்சாலே நம்மளும் பயங்கர நெகட்டிவாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா பாசிட்டிவான ஒரு கண்டென்ட் போகணும்னு சொல்லி தெலுங்குக்கு போனேன். தெலுங்குல போய் இப்படி பார்த்தா ஜூனியர் என்டிஆரோட ஸ்பீச் ஒன்று, நான் வெற்றிமாறன் படத்தில் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அது ஓடிக்கிட்டு இருக்கு. சரி ஓகேப்பா இது வேணாம்னு சொல்லி மலையாளத்துக்கு போனால் அந்த பக்கம் போய் போகவே கூடாது, அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு பாலியல் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அதில் போய் காலே வைக்கக்கூடாங்கிற முடிவுக்கு வந்துருச்சு. நான் ஹிந்திக்கு போகிறேன்டான்னு சொல்லி அப்படி ஹிந்தி அப்படியே யோசிச்சோம் அப்படின்னா நம்ம அண்ணன் சூர்யா தூம் படத்தில் நடிக்க போகிறான்னு சொல்லி அதை ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்னத்தரா பேசுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருந்தேன். அப்போ நல்லா யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் ஸ்போர்ட், இன்னொரு பக்கம் சினிமா, இது ரெண்டு தான் நம்மளோட மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட் செக்மெண்ட் இல்லையா? அப்போ ஸ்போர்ட்னா கிரிக்கெட்டு, ஒரு பக்கம் ஃபுட்பாலு, இதை பேசி முடிச்சிருவோம். சினிமா எப்பவும் பேசி முடிச்சிருவோம். ஆனால் அந்த ஸ்போர்ட்லேயே நம்ம 90s கிட்க்கும் 80s கிட்டுக்கும் ப்ளஸ் வந்து இயர்லி 2K கிட்ஸுக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்போர்ட் என்ன அப்படின்னா WWE அப்படிங்கிற ஒன்று தான். ஆரம்ப கால அண்டர்டேக்கரில் ஆரம்பித்து இப்போ கடைசியாக வெளில போன ரோமன் ரைட்ஸ் வரைக்கும் பயங்கரமாக எல்லாருமே என்ஜாய் பண்ண ஒரு ஸ்போர்ட்னா அது கண்டிப்பாக WWE தான். அப்போ நான் என்ன பண்ணேன்னா இந்த ஒரு ஸ்போர்ட்டையும் நம்ம சினிமா கூட கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். நீ என்ன கம்பேர் பண்ண போகிற, ரோமன் ரைட்ஸ் வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் நடிச்சார், ஜான்சனா ஸ்பீடு படத்தில் நடிச்சார், இந்த ஒரு கதையை எடுத்துகிட்டு வந்து சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து எதாவது கேள்வி கேட்டுருவாங்கல்ல, அந்த கேள்விக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அதனால இது ஒரு ஆறப்போன கண்டென்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லதாக கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு நம்ம WWEல, அதாவது ரெஸ்லிங்கில் இருக்கக்கூடிய நம்மளோட ரெஸ்லர்ஸ் வந்து எந்தெந்த படங்களில் இன்ட்ரோ ஆனாங்க, அதில் யார் யாரெல்லாம் வில்லன் ரோலில் இன்ட்ரோ ஆனாங்க அப்படின்னு பேசுவோமே, இது கொஞ்சம் புதுசாக இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தேன். கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. அப்படி பழசாக இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் எனக்காக இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல் லென்த்தாக பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 5 ரெஸ்லர்ஸ் யார் யாரெல்லாம் எந்தெந்த படங்களில் வில்லனை அறிமுகமானாங்க, இப்போ அவங்க வந்து ஹாலிவுட்டில் என்ன மாதிரியான பிளேஸில் இருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். GCinema presence, இது கண்டென்ட் இல்லை மாமே, நான் உங்கள் விஜய் டாமினிக்.
ஸோ அந்த வரிசையில் முதல்ல யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவைன் ஜான்சன். அதாவது எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா த ராக் அப்படிங்கிற ஒரு இஃப் சுமக் அப்படின்னு பாட்டெலாம் போட்டுன்னு வருவாப்புல. ஸோ அவர் வந்து இப்போதைக்கு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் பார்த்து நிறைய பேருக்கு வந்து ராக்கை பிடிச்சிருக்கும். ராக் யார் தெரியுமா, அவர் வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் அவ்வளோ பெரிய கன் எடுத்து டமால் டுமில் சுடுவார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் ராக் இப்போ வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் ஒரு பாசிட்டிவான ரோல் பண்ணாலுமே ராக் முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆன அந்த மம்மி ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிற படத்தில் நெகட்டிவ் ரோல், அதாவது ஒரு வில்லனாக தான் அவர் இன்ட்ரோ ஆனார், த ஸ்கார்பியன் கிங் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில். அதில் பார்த்தீங்கன்னா ராக் வந்து படம் ஃபுல்லாக அப்படியே வில்லனிசம் தெரிக்க விடுவார் அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. கொஞ்ச நேரம் தான் வருவார். பட் அவர் வர அந்த கொஞ்ச நேரமே பயங்கர ஒரு மாதிரி த்ரில்லிங்கான மொமெண்ட்டாக தான் இருக்கும். ராக் முத முத இன்ட்ரோ ஆன மம்மி ரிட்டர்ன்ஸ் படத்தில் ஸ்கார்பியன் கிங்கில் நெகட்டிவ் ஷேடில் இன்ட்ரோ ஆகி அவர் வந்து அந்த கொஞ்ச நேரத்தையுமே பயங்கர என்கேஜ்மெண்ட் கொடுத்துட்டு போனார். அதனால ராக் தான் இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டேவ் பட்டிஸ்டா. பட்டிஸ்டா எப்போதுமே WWEல one of the peak wrestler அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு காலகட்டங்களில் wwe எப்படி இருந்ததுன்னா ஒரு ரெஸ்லர் வந்து ரொம்ப பீக்கில் இருப்பார், அவரை வந்து எதுவுமே பண்ண முடியாது, அவர் அடித்து விரட்டுறதுக்காண்டி இன்னொரு ரெஸ்லரை கூட்டு வருவாங்க. அப்படியா வந்து WWEக்கு கூட்டு வரப்பட்ட ஒரு ரெஸ்லர் தான் பட்டிஸ்டா. கொஞ்சம் காலகட்டங்களில் ஸ்மாக் டவுன், ரா எல்லாமே அவர் கீழே வந்துருச்சு. இப்படியா வந்து ஸ்மாக் டவுனில் அவர் நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணி ஒரு ஹீரோ ஃபேமில் இருந்தாலுமே இன்றைக்கி அவர் அவெஞ்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவெஞ்சர்ஸ்லேருந்து பல படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. பல படங்கள் நடித்தாலுமே அவர் இன்ட்ரோ ஆன முதல் படம் பார்த்தீங்க அப்படின்னா வில்லனாக தான் இன்ட்ரோ ஆனார். 2015 வெளிவந்த மெண்டிஸ் அப்படிங்கிற ஒரு இயக்குனரோட படம் தான் ஸ்பெக்டர். இந்த படத்தில் ஹின்ஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் மூலமாக தான் பட்டிஸ்டா அறிமுகம் மாறாரு. சொல்லப்போனால் இது வந்து ஒரு ப்ரூட்டலான ராவான வில்லனிசம் அப்படிங்கிறத தாண்டி அவரோட பாடி லாங்குவேஜுக்கும் அவரோட மேனரிசத்துக்கும் நல்ல எடுப்பட்ட ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தேவ் பட்டிஸ்டா இன்றைக்கி அவெஞ்சர்ஸில் வந்து ஒரு சைலண்ட்டாக பாசிட்டிவ் ரோல் பண்ணாலுமே அவர் முதல் முதல்ல இன்ட்ரோ ஆனது ஒரு நெகட்டிவ் ரோலில் தான். இப்போ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் பட்டிஸ்டாவோட உடம்பெல்லாம் குறைஞ்சி போச்சு, எப்படி இந்த பட்டிஸ்டா அப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபோட்டோஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் பட்டிஸ்டா ஃபேன்ஸ் இருக்கீங்களோ கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச். இவர் பார்த்தீங்கன்னா WWEலேயே ஒரு பக்கம் வில்லனா, திரும்ப நல்லவனா, திரும்ப வில்லனா தான் போர்ட்ரேட் ஆனார். இன்ட்ரோ ஆன ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ரெஸ்லரான கோல்பெர்க்கை வந்து பல மறைமுக வழிகளில் தாக்கி சண்டைகள்லாம் போட்டு ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு வில்லன்பா, அவன் வந்து நேருக்கு நேரம் மோதவே மாட்டாங்கிற மாதிரியான ஒரு பேரெல்லாம் 90 கிட்ஸ்ட்டை வாங்கி சாமிட்டெல்லாம் சாமி சாமி இன்னைக்கு மேட்ச்சில் வந்து ட்ரிபிள் ஹெச் வந்து தோற்று போயிடணும் அப்படிலாம் வேண காலங்கள்லாம் இருக்குது. அப்படி வில்லனா இன்ட்ரோ ஆகி அதுக்கப்புறம் ட்ரிபிள் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமை போட்டு உள்ளே வந்து நிறைய நெகட்டிவ் பர்சன்ஸ்லாம் அடித்து விரட்டி WWE ஒரு காலகட்டங்களில் ட்ரிபிள் ஹெச்சா ஒரு பாசிட்டிவான மனுஷன்பா அப்படின்னு ஒரு நேம் எடுத்துகிட்டு இருந்தார். எப்போ அந்த wwe வந்து CEO ஆனதுக்கப்புறம் அவர் கைக்கு போணுச்சோ அதுக்கப்புறமே அவர்கிட்ட நிறைய நெகட்டிவ் ஷேட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் பிளான் பண்ணாதான் நடக்கும், திடீர்னு ரோமன் ரெயின்ஸ் அட்டாக் பண்ணுறது, மேட்சே தலைகீழ மாற்றுறது, ஸ்கிரிப்டடே பயங்கரமாக இருக்கிறதுன்ற மாதிரி ட்ரிபிள் ஹெச் வந்து நிறைய நெகட்டிவ் ஷேட்ஸை வாங்கிட்டு தான் இருந்தார். இப்படியா WWEல மட்டும் இல்லாமல் தலைவன் வந்து ஹாலிவுட்லேயே முதல் முதலாக இன்ட்ரோ ஆன படத்தில் வில்லனாக தான் இன்ட்ரோ ஆகியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 2004 ரிலீஸ் ஆன முக்கியமான ஒரு படம் பிளேட் ட்ரினிட்டி அப்படிங்கிற ஒரு படம் தான். இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாங்கோ கிரீம்வுட் அப்படிங்கிறது தான் அவரோட கேரக்டர் நேமு. அதாவது நம்ம வந்து அந்த 10 ஸ்போர்ட்ஸில் அந்த WWEல அவர் ஒரு நல்ல ரெஸ்லராக, ஒரு ஹீரோவாக இல்லைனா வில்லனாக பார்த்துருப்போம். காரணம் என்னன்னா அவருக்கு மட்டும் தான் க்ளோஸ் இருக்கும், அவர் அடிக்கிற ஷாட் மட்டும் தான் நம்ம பார்த்துருப்போம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸு, அந்த எடிட்டிங், அவருக்கான பிஜிஎம்லாம். பட் இது மாதிரியான படங்களில் ஒரு ஆக்டராக பார்க்கும்போது இன்னும் ட்ரிபிள் ஹெச் நம்ம அப்படிலாம் பார்த்தோம் 5 பேர் அடிப்பார், இந்த படத்தில் தனி மனுஷனான ஹீரோட் அடி வாங்குறாருங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவ் விஷயம்லாம் இருந்தது. பட் என்னதான் இது மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டாலுமே ட்ரிபிள் ஹெச் இன்ட்ரோவான அந்த பிளேட் ட்ரினிட்டி படம் மூலமாக அவருக்கு ஒரு நல்ல டிபியூட் வில்லனாக இருந்தது. அது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து அவர் நிறைய படங்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொடுத்தது. ஸோ நம்பர் 4ல் இருக்கக்கூடிய ரெஸ்லர், இவர் உண்மையாகவே WWEல இருந்த காலகட்டங்கள் வரையுமே ஒரு வில்லனாக தான் பார்க்கப்பட்டார். தலைவன் வந்து வில்லனாக இருக்கதே தனக்கு பிடிச்ச ஒரு விஷயமா நான் ஒரு வில்லன் அப்படிங்கிற ஸ்வாகா செய்யக்கூடிய ஒரு ஆள் தான். மாரி படத்தில் நம்ம தனுஷ் ஒரு டைலாக் சொல்லுவார், இதில் என்ன சந்தேகம்னா வில்லன் தான் அப்படின்னு வார் தெரியுமா? அது மாதிரி வந்து நம்ம தலைவனுமே நிறைய இடங்களில் இதில் என்ன சந்தேகம்னா வில்லன் தான் அப்படின்னு போல. என்னன்னா அப்போ தான் மேட்ச் ஜெயிப்பார். திடீர்னு அவர் கூட ஹேஷ்டேக் டீமில் பார்ட்னராக இருந்த ஒருத்தவனுக்கு டபால்னு ஒரு ஸ்மேக்கை போட்டு விட்டுருவார், அம்பேருக்கு ஸ்மேக்கை போடுவார், அவருக்கு பர்த்டே விஷ் பண்ண வந்தவனுக்கு ஸ்மேக்கை போடுவார், கேமராமேனுக்கு ஸ்மேக்கை போடுவார், எல்லாரையும் ஸ்மேக் போட்டுனே இருப்பாப்புல. அப்படியாப்பட்ட ஒரு ரெஸ்லர் தான் த ஸ்டோன் கோல்ட் என்கிற ஸ்டீவ் ஆஸ்டின் அப்படின்றவர். அவரோட இன்ட்ரோ மியூசிக்லேருந்து எல்லாத்தையுமே பார்த்துருப்போம். தலைவன் ரொம்ப ப்ரூட்டலான ஒருத்தர், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டான கோல்பெர்க்குக்கே அந்த மாதிரியான ஒரு ஸ்மேக்கை போட்டுருவாப்புல. ஸ்டன்னர் அவரோட ஸ்மேக் பேர். இப்படியா ஸ்டீவ் ஆஸ்டின் எப்படி WWEல ஒரு வில்லன் அப்படின்னு, அதாவது வந்து அவர் கொடூரமான வில்லன்லாம் கிடையாது, தலைவன் வந்து மண்டக்கோளாறு பிடிச்ச பையன் சொல்லுவோம் தெரியுமா, அது மாதிரி சொல்லப்போனால் ஸ்டீவ் ஆஸ்டினோட ஃபேன்ஸே சொல்லிப்பாங்க, எங்கால் ஸ்டோன் கோல்டு மிகப்பெரிய சைக்கோப்பா, அவன்கிட்ட வச்சுக்கிட்டாலே எதனா பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆளாக தான் நம்ம ஸ்டோன் கோல்டு இருந்தார். ஆனால் இவருமே பார்த்தீங்க அப்படின்னா ஹாலிவுட்டில் முதல் முதலாக வில்லனாக தான் இன்ட்ரோ ஆகுறாரு. தி எக்ஸ்பேண்டபிள்ஸ் படத்தில் வருவாரே அதுவா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. 2007 ரிலீஸ் ஆன த கண்டெம்ட் அப்படிங்கிற ஒரு படம் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஜாக் ஹேன்செட் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான் அவர் நடிச்சிருப்பார். இதுலையுமே அவர் ஒரு வில்லனாக இன்ட்ரோ ஆயிருப்பார். அதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஸ்டோன் கோல்ட் அந்த டைமில் தான் WWE விட்டு வெளியில் வராரு. அதனால அந்த ஸ்க்ரீனில் அவருக்கான ப்ரெசன்ஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்தது. அதுவும் ஹாலிவுட் தரப்பில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாருக்குமே. ஆனால் தமிழில் இருக்க நிறைய பேருக்கு அது ஒரு டிஸ்டர்ப்டாக தான் இருந்தது. என்ன அப்படின்னா நீங்கள் நடிக்க வேணாம், திரும்ப WWEக்கே போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஸ்டோன் கோல்ட் அப்போ ஆரம்பித்தவர் ஒரு குறிப்பிட்ட குறைந்த சில படங்கள் தான் பண்ணார். அதுக்கப்புறம் நமக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் இது மாதிரியான விஷயங்களுக்கு வராரு. அதுக்கப்புறம் ஹால் ஆஃப் ஃபேமு, திடீர்னு ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறது, திடீர்னு போய் ஸ்மாக் டவுனில் எல்லாரும் அடிச்சு நொறுக்குற அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்படியா மண்டகோளாறு பிடிச்ச நம்ம ஸ்டோன் கோல்டோட ஃபேன்ஸ் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ வந்து கமெண்ட்ல சொல்லிருங்க. அண்ட் ஃபைனலாக நம்பர் 5, அந்த 5வது இடத்துல இருக்கக்கூடிய ஆக்டர் அண்ட் ரெஸ்லர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி UNDERTAKER. இவரை வந்து இந்த ஒரு தரவரிசையில் நம்ம அஞ்சாவதாக சொல்லலாம். அது லைனப்பாக நான் எழுதுனதுனால அஞ்சாவது இடத்துல எழுதியிருக்கேன். ஆனால் WWEயோட தரவரிசையில் எடுத்தீங்கன்னா the best fighter அப்படிங்கிற இடத்துல கண்டிப்பாக UNDERTAKER இருப்பார். இந்த கோல்பெர்க் வந்து அவரோட ஸ்ட்ரீக்கை பிரேக் பண்ணனா கடைசி வரையும் அவர் தான் the best ever அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரை வாங்கியிருப்பார். அப்படி the best ever அப்படின்னு சொல்லி 90s கிட்ஸ்லாம் அவரோட இன்ட்ரோவை பார்த்து பயந்த ஒரு நபர் தான் UNDERTAKER. ஸோ இந்த UNDERTAKER என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரோட அந்த ஒரு மிரட்டும் தன்மையை நம்ம வில்லனாவே போய் வந்து இன்ட்ரோ ஆகும்னு சொல்லி அவரும் ஒரு படத்தில் இன்ட்ரோ ஆகுறாரு. 1991 ரிலீஸ் ஆன சபர்பன் த கமாண்டோ அப்படிங்கிற ஒரு படங்கள்ல ஹச் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல தான் அவர் வந்து இன்ட்ரோ ஆகுறாரு. 1991, அதாவது 1991 அவர் வில்லனா இன்ட்ரோ ஆகிறதுக்கு அவர்கிட்ட என்ன கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். அவர் வந்து இன்ட்ரோ ஆகும்போது அவரோட என்ட்ரன்ஸ் மியூசிக்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஒரு சாவு மணி அடித்து ஒரு மாதிரியான ஒரு ஹாலோவன் மியூசிக்லாம் போட்டு ஒரு மாதிரி ஹாரர் த்ரில்லராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லி 2Kலேருந்து ஆரம்பிச்சது. ஆனால் அந்த 90s பீரியடில் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கரோட ஸ்வாகே வேறு மாதிரி இருக்கும். புல்லட்டில் வருவார், ஒரு எண்டைசர் புல்லட்டில் வந்து தாறுமாறாக அடிப்பார், தலையில் ஒரு இது ஒன்று ஸ்கார்ஃப் ஒன்று போட்டிருப்பாப்புல, தலைவர் ரொம்ப அல்டிமேட்டாக இருப்பாப்புல. அந்த மாதிரியான ஒரு ஸ்வாகோட அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும்போதே தலைவன் வந்து ஹாலிவுட்டில் நம்ம போய் இதே பீக்கில் நடிக்கணும்னு சொல்லி 1991 போயிட்டு த சபர்பன் கமெண்டோ அப்படிங்கிற படத்தில் நடிக்கிறாரு. பட் ஆனால் அந்த ஹச் அப்படிங்கிற கேரக்டர் அண்டர்டேக்கருங்கிற கேரக்டர் ஓவர் டேக் பண்ணிச்சுன்னா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா UNDERTAKER அப்படிங்கிறது ஆல்வேஸ் UNDERTAKER. இப்போ வந்து நீங்கள் wwe எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு கோல்ட்பெர்க் தான், ஒரே ஒரு கிரேட் காலி தான், ஒரே ஒரு ரேம ஸ்டுடியோ தான். அந்த ஒரு வரிசையில் ஒரே ஒரு UNDERTAKER அண்ட் ஒரே ஒரு கெயின் தான். இப்போ இருக்கக்கூடிய நிறைய ரெஸ்லர்ஸ் வந்து சும்மா டம்மி பீஸ் பாவா டம்மி பாவா ஸ்கிரிப்டரில் வந்து நடிக்கிறாங்கன்ற மாதிரி இருந்தாலுமே இவங்களுமே ஒரு பயங்கர ஸ்கிரிப்டட் தான். பட் அது நமக்கு தெரியாது. சொல்லப்போனால் நிறைய 90 கிட்ஸ் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் இருப்பீங்க. அண்டர்டேக்கருக்கு 11 உயிர்னு நம்பி என்னைய மாதிரி ஒரு ஒரு தடவை எந்திரிச்சு வரும்போது ஷாக்கான நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? UNDERTAKER செத்து போயிட்டான்னு சொல்லி அழுவோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு அந்த சவப்பெட்டியை திறந்தா உள்ள UNDERTAKER இருக்க மாட்டார். திடீர்னு ஸ்டேஜை கழிச்சுன்னு வந்து எல்லாத்தையும் போட்டு அடிச்சிட்டு இருப்பாப்புல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சார் எத்தனை மனுஷன் 11 தடவை செத்து செத்து பிழைக்கிறாப்புல, ஒரு நாள் நம்மளும் செத்து பார்ப்போமா பொழைச்சிருவோமான்ற மாதிரிலாம் நாங்களாம் பல தடவை யோசிச்சிருக்கோம். இது மாதிரியான நிறைய மிஸ்ட்ரி அண்ட் த்ரில்லர்ஸை வச்சிருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் UNDERTAKER. பட் இவருக்கு WWEல இருந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் அண்ட் welcome வந்து வார்ம் welcome வந்து அவர் ஹாலிவுட்டில் கிடைக்கல அப்படிங்கிறத உண்மை. யார் யாரெல்லாம் அந்த 11 தடவை செத்து பொழைச்ச அண்டர்டேக்கரோட ஃபேன்ஸ்லாம் இருக்கிறீங்களோ வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு 5 ரெஸ்லர்ஸ் யாரெல்லாம் ஹாலிவுட் படங்களில் வில்லனாக இன்ட்ரோ ஆனாங்களோ அவங்களோட பட்டியலில் இந்த 5 பேரில் யார் யாரெல்லாம் உங்களோட ஃபேவரட், அதை தாண்டி ஆக்டர்ஸாக இல்லாமல் எந்தெந்த ரெஸ்லர்ஸ்லாம் உங்களோட ஃபேவரட், யாரை பற்றி அடுத்த வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும், என்ன கண்டென்ட்டில் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தோணுதோ அது வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.